நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பிரம்ம முகூர்த்தம் வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல. அதிகாலை மூன்று முப்பது முதல் ஐந்து மணி வரையிலான இந்த நேரத்தில் மூளையின் செயல்திறன் நாற்பது சதவீதம் அதிகரிக்கிறது என்று நவீன ஆய்வுகள் காட்டுகின்றன.
அது மிகவும் ஆச்சரியமான தகவல். நம் பாரம்பரிய அறிவு அறிவியலுடன் இணைந்திருப்பது வியப்பாக இருக்கிறது.
ஆமாம், இந்த நேரத்தின் சிறப்பு பல பரிமாணங்களை கொண்டது. வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் அளவு இருபத்தி ஒன்று சதவீதம் வரை உயருகிறது. மாசுபாடு முப்பது சதவீதம் குறைகிறது. இது நம் உடல் மற்றும் மூளைக்கு மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குகிறது.
ஹம் அதனாலதான் யோகா மற்றும் தியானத்திற்கு இந்த நேரத்தை பரிந்துரைக்கிறார்களா?
அப்படித்தான் இருக்க வேண்டும். மேலும் இந்த நேரத்தில் கார்டிசால் ஹார்மோன் அளவு குறைவாக இருப்பதால் மன அழுத்தம் குறைந்து கவனம் அதிகரிக்கிறது. சமீபத்திய ஆய்வொன்றில் அதிகாலையில் எழுந்து படிக்கும் மாணவர்களின் செயல்திறன் இருபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
அப்படியா? ஆனால் இன்றைய நவீன வாழ்க்கையில் இந்த நேரத்தில் எழுவது எவ்வளவு சாத்தியம்?
நல்ல கேள்வி. நியூரோ சயின்டிஸ்டுகள் கூறுகிறார்கள், இருபத்தி ஒன்று நாட்கள் தொடர்ந்து ஒரு பழக்கத்தை கடைபிடித்தால் அது நிரந்தரமாக நம் மூளையில் பதிந்துவிடும். முதல் வாரம் பதினைந்து நிமிடம் முன்னதாக எழுந்து படிப்படியாக நேரத்தை அதிகரிக்கலாம்.
இந்த பழக்கம் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவும் என்கிறார்களே, அது எப்படி?
பார்க்கலாம். ஆய்வுகள் காட்டுகின்றன, அதிகாலையில் எழுபவர்களின் உற்பத்தி திறன் முப்பத்து ஏழு சதவீதம் அதிகரிக்கிறது. மேலும் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் சிறப்பாக இருக்கின்றன. இது நேரடியாக தொழில் மற்றும் வருமான வளர்ச்சியில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
சரி, இந்த பழக்கத்தை வெற்றிகரமாக கடைபிடிக்க என்ன செய்ய வேண்டும்?
முதலில் இரவு நேர பழக்க வழக்கங்களை மாற்ற வேண்டும். நீல ஒளி உமிழும் சாதனங்களை இரவு எட்டு மணிக்கு மேல் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது மெலடோனின் ஹார்மோன் உற்பத்தியை பாதிக்கிறது. படுக்கை அறையின் வெப்பநிலை பதினெட்டு இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் இருக்க வேண்டும்.
இந்த மாற்றங்கள் கடினமாக தோன்றலாம், ஆனால் பலன்கள் மிகப் பெரியதாக இருக்கிறது போல.
ஆமாம், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ஆய்வின்படி அதிகாலையில் எழுபவர்களுக்கு மன அழுத்தம் அறுபத்து எட்டு சதவீதம் குறைவாக இருக்கிறது. மகிழ்ச்சி அளவு எண்பத்து ஒன்பது சதவீதம் அதிகமாக இருக்கிறது. மேலும் அவர்களின் ஆயுள் காலம் சராசரியாக ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் அதிகரிக்கிறது.
வாவ்! இந்த தகவல்கள் உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கின்றன.
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் சக்தி மிகவும் நேர்மறையாக இருக்கிறது. இது நம் முன்னோர்களின் அனுபவ அறிவு. இன்று குவாண்டம் இயற்பியல் இதை உறுதிப்படுத்துகிறது. காலை நேரத்தில் பிரபஞ்சத்தின் அலைகள் நம் உடல் மற்றும் மன ஆற்றலை அதிகரிக்கின்றன.
நம் பாரம்பரிய அறிவும் நவீன அறிவியலும் இப்படி இணைவது மிகவும் வியப்பாக இருக்கிறது.
ஆமாம், இந்த அறிவை பயன்படுத்தி நம் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளலாம். நாளை முதல் இந்த பழக்கத்தை தொடங்குவோமா?
நிச்சயமாக, நம் நேயர்களும் இந்த பழக்கத்தை கடைபிடித்து அதன் நன்மைகளை அனுபவிக்க வேண்டும்.
மிக்க நன்றி. அடுத்த வாரம் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் சந்திப்போம். வணக்கம்.